எப்போதாவது உங்களை ஃப்ரெண்ட் ஜோன் என்ற வட்டத்தில் சிக்கிக் கொண்டதாக உணர்ந்திருக்கிறீர்களா? அவள் கவலைப்படும் போதெல்லாம் உங்கள் தோள்களை தேடுகிறாள், ஆனால் காதலை பற்றி பேசும்போது உங்களை பார்ப்பதில்லை. இது விரக்திக்குரியதாக இருக்கலாம், ஆனால் இந்த நிலை ஒரு சாபம் அல்ல, ஒரு சவாலாகவே பார்க்க வேண்டும். நண்பர் மண்டலத்தில் நீங்கள் சிக்கிக் கொள்வதற்கான முக்கிய காரணம், நீங்கள் அவளுக்கு பாதுகாப்பான தேர்வாக மாறிவிட்டீர்கள். அவள் உங்களை அழைக்கும் போதெல்லாம் நீங்கள் ஓடோடி வருகிறீர்கள். அவள் மற்ற ஆண்களைப் பற்றி புலம்பும் போது தோள் கொடுக்கிறீர்கள். நீங்கள் எப்போதும் அவளுக்காக இருப்பீர்கள் என்ற எண்ணத்தை அவள் மனதில் பதித்து விட்டீர்கள். ஆனால் கவர்ச்சி என்பது பாதுகாப்பை பற்றியது மட்டுமல்ல, அது உற்சாகம், மர்மம் மற்றும் ஆர்வத்தை பற்றியதும் கூட. இப்போது உங்களை பற்றி அவளுக்கு எந்த மர்மமும் இல்லை. நீங்கள் எப்போதும் அங்கு இருப்பீர்கள் என்று அவளுக்கு தெரியும். இதை மாற்ற அவளின் உணர்ச்சி பாரத்தை ஏற்காதீர்கள். மற்ற ஆண்களை பற்றி புலம்ப அனுமதிக்காதீர்கள். இப்போது பேச முடியாது, திட்டங்கள் உள்ளன என்று சொல்லத் தயங்காதீர்கள். சிறிது தூரத்தை உருவாக்குங்கள். பெரும்பாலான ஆண்கள் நட்பு வட்டத்தில் சிக்கும்போது ஒரே பெண்ணுக்காக தங்கள் அனைத்து ஆற்றலையும் செலவிடுகிறார்கள். அவர்கள் எப்போதும் கிடைக்கக்கூடியவர்களாகவும் ஆர்வமாகவும் மிகவும் ஈடுபாடு கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். இது எந்த விதமான ஆர்வத்தையும் தூண்டாது. உங்கள் இல்லாமையை அவள் உணரும் போதுதான் மாயம் நடக்கிறது. அவள் அனுப்பும் செய்திகளுக்கு உடனடியாக பதிலளிக்காதீர்கள். அவள் சந்திக்க விரும்பினால் எப்போதும் ஆம் என்று சொல்லாதீர்கள். அவள் உங்களை உறுதியான விஷயம் என நினைக்கும்போது சில சமயங்களில் இல்லை என்று சொல்லுங்கள். மற்ற பெண்களின் நிறைந்த சமூக வாழ்க்கையை வாழ்வதை அவள் காணட்டும். அவள் சிந்திக்கத் தொடங்குவாள். இவர் வேறு யாரையோ விரும்புகிறாரா? ஏன் முன்பு போல பதிலளிக்கவில்லை? நான் ஏதாவது தவறவிட்டேனா? அவளின் அங்கீகாரத்தை தேடாதீர்கள். பலர் நட்பு வட்டத்தில் சிக்குவதற்கு முக்கிய காரணம் அங்கீகாரத்தை தேடுவது. உங்கள் எல்லா செயல்களும் என்னை விரும்பு என்று கதறுகின்றன. அவளின் ஒவ்வொரு வார்த்தையுடனும் உடன்படுவது, அவள் நகைச்சுவைக்கு அதிகமாக சிரிப்பது, இவை அனை அனைத்தும் ஈர்ப்பை அழிக்கின்றன. உண்மையான ஈர்ப்பு என்பது உங்கள் மதிப்பை நிரூபிப்பது அல்ல, மாறாக அவள் உங்கள் வாழ்க்கையில் இடம் பெற வேண்டும் என்ற உணர்வை உருவாக்குவதே. அவளை அளவுக்கதிகமாக புகழாதீர்கள். நீ அருமை, உன்னை யாரும் ஏன் பிடிக்கவில்லை போன்ற வாக்கியங்களை தவிருங்கள். அவளது எல்லா கருத்துக்களுடனும் உடன்படாதீர்கள். அனானாஸ் பிஸ்ஸாவில் சேர்க்கக்கூடாது என்று நினைக்கிறாயா? நீ நல்ல ருசி உள்ளவள் என நினைத்தேன் என்று அவளை சிந்திக்க வைக்கலாம். உங்களுடைய சொந்த கருத்துக்களையும் எல்லைகளையும் அடையாளத்தையும் கொண்டிருங்கள். உங்கள் இல்லாமையை உணரச் செய்யுங்கள். எப்போதும் அவளுக்கு அருகில் இருந்தால் அவள் எப்படி உங்களை மிஸ் செய்ய முடியும்? உண்மையான மாற்றம் நீங்கள் விலகி நிற்கும்போது நிகழ்கிறது. தொடர்ந்து செய்திகள் அனுப்புவதை நிறுத்துங்கள். அவளின் அழைப்புகளுக்கு ஓடோடி பதிலளிக்காதீர்கள். பற்றாக்குறை மதிப்பை உருவாக்குகிறது.
நீங்கள் குறைவாக கிடைக்கும்போது நீங்கள் உடனடியாக மதிப்பு மிக்கவராக மாறுகிறீர்கள். விலகிச் செல்ல தயாராக இருங்கள். நட்பு வட்டத்தில் தொடர்ந்து இருப்பது உங்களுக்கு நன்மை செய்யாது. தேவை உணர்வு என்பது ஈர்ப்பின் எதிரி. அவள் எப்படி நடத்தினாலும் நீங்கள் எப்போதும் அங்கிருப்பீர்கள் என்று அவளுக்குத் தெரிந்தால் அவள் உங்களை மதிக்க மாட்டாள். அவளிடம் நேரடியாகச் சொல்லுங்கள். நம் உறவை நான் மதிக்கிறேன், ஆனால் நண்பர்களாக மட்டும் இருப்பதில் நான் திருப்தி அடையவில்லை. இது எங்கள் இருவருக்கும் நியாயமாக இருக்காது. பின்னர் அவளுக்கு இடம் கொடுங்கள். உரையாடல்களைத் தொடங்குவதை நிறுத்துங்கள். அவளின் பாதுகாப்பு வலையாக இருப்பதை நிறுத்துங்கள். உங்களை பரிணமிக்கச் செய்யுங்கள். அவள் உங்களை நண்பர் மண்டலத்தில் வைத்திருந்தால் அவள் உங்களை முதல் தேர்வாக பார்க்கவில்லை என்பதே காரணம். அவள் மனதை மாற்ற முயற்சிப்பதற்கு பதிலாக அவள் கவனிக்காமல் இருக்க முடியாத நபராக மாறுங்கள். உடற்பயிற்சியில் கவனம் செலுத்துங்கள். உங்கள் உடைகளை மேம்படுத்துங்கள். உங்கள் சமூக வட்டத்தை விரிவுபடுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையை உற்சாகமாக்கும் ஆர்வத்தை கண்டுபிடியுங்கள். மற்ற பெண்களை சந்தியுங்கள். அவள் உங்களை செழிப்பாக நம்பிக்கையுடன் மற்ற பெண்களை கவர்வதைக் காணும்போது அவள் விஷயங்களை மறுபரிசீலனை செய்யத் தொடங்குவாள். திடீரென்று நீங்கள் வெறும் நம்பகமான நண்பராக இல்லாமல் அவள் தவறவிட்ட நபராக இருக்கிறீர்கள். நட்பு வட்டம் என்பது அதிர்ஷ்டத்தை பற்றியது அல்ல, அவள் உங்களை எப்படி பார்க்கிறாள் என்பதை பற்றியது. நீங்கள் விஷயங்களை மாற்றும்போது கொஞ்சம் புதிரான, அதிக ஆர்வமூட்டும் மற்றும் தகுதியான நபராக மாறும்போது விளையாட்டு மாறுகிறது. இப்போது அவள் உங்கள் கவனத்திற்காக முயற்சிக்க வேண்டும். அது நடக்கும்போது அவள் வெறும் நட்பை பற்றி மட்டும் சிந்திக்க மாட்டாள். அவள் ஆழமான ஒன்றை விரும்பத் தொடங்குவாள். எப்போதும் உங்களை யாருடைய இரண்டாவது தேர்வாகவும் ஆக்கிக் கொள்ளாதீர்கள்.